தமிழர்களின் வீரத்தோடும் விவசாயத்தோடும் பின்னி பிணைந்த உன்னதமான திருவிழா பொங்கல் பண்டிகை. இது தை மாதம் முதல் தேதியில் தொடங்கி
நான்கு நாட்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை உழவர்களுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் மிக முக்கியமான பண்டிகையாகும்.
மார்கழி கடைசி நாள் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது இந்நாளின் தாரக மந்திரம். வீட்டில் உள்ள தேவையற்ற பழைய பொருட்களை நீக்கி வீட்டை
வீட்டை சுத்தம் செய்து வர்ணம் பூசுவார்கள். இது இல்ல தூய்மையை குறிக்கிறது. தை முதல் நாள் தைப்பொங்கல். இதுவே பிரதானமான நாள். அறுவடைக்கு உதவிய சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்நாள் அமைகிறது.
சூரிய பொங்கலிடுதல்: வாசலில் வண்ணக் கோலமிட்டு, புதுப்பானையில் பச்சரிசி, வெல்லம், பால், நெய் இட்டு பொங்கல் வைப்பார்கள்.
பொங்கலோ பொங்கல்.
தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல். விவசாயத்திற்கு உற்ற நண்பனாக விளங்கும் கால்நடைகளுக்கு நன்றி சொல்லும் நாள். மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு கொம்புகளுக்கு வர்ணம் பூசி மாலை அணிவித்து அழகுபடுத்துவார்கள். மாடுகளுக்கு பொங்கல் மற்றும் பழங்களை ஊட்டுவார்கள். இந்நாளில் தமிழகத்தின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு பல ஊர்களில் நடைபெறும். குறிப்பாக மதுரை, அலங்காநல்லூர், பாலமேடு.
காணும் பொங்கல் உறவினர்களையும் நண்பர்களையும் பெரியவர்களையும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து ஆசி மற்றும் பரிசு பெறுதல் என இந்நாள் கலகலப்பாக இருக்கும்.